இப்போ சொல்ல ஆசைப்படுறேன். நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சுயசக்தி அவார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நம்மளோட எப்பயுமே ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா, புதுசாக நம்ம ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு. எனக்கு மேம் பார்த்து அப்படி இருந்துச்சு. உள்ளே போனோன்னே மேம் பார்த்து ஒரு பயமாச்சு, ஐயோ நம்மக்கிட்ட என்னடா கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலுமே எப்பயுமே நம்மளோட ஒரு சூழ்நிலையிலேருந்து அவங்க ஃபேமிலியிலேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து நம்மளை போல் வந்து நான் கொண்டு போன ஒரு சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் ஒவ்வொரு பொருளையும் வாங்கி பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணேன். யாராலையும் இப்படி பண்ண முடியாது. ஏன்னா சில பேருக்கு மட்டுமே என்னென்னா, நம்ம ஒரு லைஃப் ஸ்டே ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆயிருன்னா எல்லாருமே மாறிடுவாங்க. நம்ம இப்படி இருந்துட்டு இப்படி இருக்கோம், ஒரு ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கெத்தை யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எல்லா பக்கமும் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனால் மேம் கிட்ட வந்து அந்த இதே கிடையாது. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம ஒரு பக்கத்தில் போய் ஒரு சிஸ்டர்கிட்ட எப்படி பேசுவோம், நம்ம தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஆகிட்டா. இன்ன வரைக்குமே எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடையாது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி வந்தால் வீடு, போனால் ஸ்கூலு, இப்படியே ஒரு ஒரு இதுக்குள்ள தான் இருந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு இவ்வளோ க்ளோஸாக மேம் கூட இருக்கிறனா வந்து அவங்க சப்போர்ட்டிவ் மட்டும்தான். ஏன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ண ஆளே கிடையாது. இது உண்மைதான். அது இங்கே கிராமத்தில் மட்டும் இருந்து எல்லா பக்கமே இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு நினைப்பீங்க, அதை அடிச்சு உங்களை கீழே தள்ளத்தான் பார்ப்பாங்களே, அதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. அடிச்சு உடச்சு தட்டி தூக்கி வந்துக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக. என் லைஃப்ல உண்மையால நான் அதைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, என்னை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் பேசியிருப்பாங்க, அதெல்லாம் என் காதில் வாங்க மாட்டேன். ஏன்னா என்ன எனக்குன்னு ஒரு கோல் இருக்குது, என்னால் என்ன முடியுமோ அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு என்னோட லைஃப் நான் போய்கிட்டே இருக்கேன். இன்னும் வரைக்குமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாததுக்கு காரணமும் அதுவாக தான் இருக்குது. ஏன் ஆமாம், நம்ம நம்ம கிட்ட வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கிட்ட வச்சுக்கணும். நெகட்டிவாக உன்னால் முடியாது, நடக்காது, ஆகாதுங்கிற சொல்கிறவங்கள கூடவே வச்சுக்காத, உங்கள் லைஃபே காலி பண்ணிடுவாங்க.
ஓகே, மருதாத்தால்
மேம்
அவங்க வீட்டில் எலக்ட்ரிசிட்டி கூட இல்லை. She comes from Kadathur Puthur and she is இல்லை கரெக்டா?
திருப்பூர், ஆமாங்க மேம், திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுக்கா, ஒரு சின்ன கிராமம் தான். லாஸ்ட்
ஷீரோ ஸ்பார்க்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சீரோ ஸ்பார்க்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலலாம் சும்மா நம்ம இல்லந்தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சும்மா வீட்டு வேலைகளை பார்த்துட்டு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு ஆடெல்லாம் பார்த்துட்டு வயலுக்கு போக வீட்டு வர பட்டி வேலை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சான்ஸ் கிடந்துச்சு. எப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துட்டு வரையில அந்த இதை பார்த்து தான் நான் உண்மையாலுமே எனக்கு மேமை மீட் பண்ணிட்டு போனோன்னா மேம் பற்றி நிறையா தேட ஆரம்பிச்சுட்டு இன்ஸ்டாகிராம் பார்த்தேன், யூடியூப் பார்த்தேன், ஃபேஸ்புக், கூகுள் சர்ச் எல்லாத்தையும் பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே அவங்களோட ஸ்டோரி வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ ஒரு பேக்ரவுண்ட் உண்மையாலுமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ ஒரு பெரிய கிங்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நம்மளையெல்லாம் உருவாக்குறதுக்காக நமக்கு சப்போர்ட் பண்ணி மேமோட இன்ஸ்பிரேஷன் வந்து கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கும்னு ஆசைப்படுறேன். எப்பயுமே வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன் என்னன்னா, ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கி அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் ரொம்பவே வருத்தப்படுவோம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து எப்படி சொல்கிறது, அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க வந்து தம்பி தங்கச்சி இருக்காங்க, ஹஸ்பண்ட், இவங்களோட சப்போர்ட் வந்து அவங்க வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால வர முடியாமல் போயிடுச்சு கடைசி நேரத்தில், வே வேற ஒரு தங்கல் வேலைக்கு போயிட்டாங்க, ஒரு மாதம் ஆகிட்டு வரேன். அப்படி இருந்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணி எனக்கு எல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கிறேன்னா ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட்டோட உங்களாலையும் பண்ண முடியும், உங்களாலையும் சாதிக்க முடியும். To join us Zero Spark. ஏன்னா நம்ம இது என்ன நினைப்பாங்கன்னா இது
Thank you. Thank you, madam.
thank you so much. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. உங்களோட இலக்குகளை நோக்கி பயணம் பண்ண எந்த தடை வந்தாலும் நீங்கள் அடிச்சு தட்டி தூக்கிடலாம், யாருக்காக பயப்படாது. Thank you so much.
We are getting into our coaching and uh, மருதாத்தால் வந்து ஹேர் கட் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டா கேப்டன் மார்வல் ஹேர் கட் பண்ணி தான் இருப்பாங்க <laughs> சொல்லிட்டு இவ்வளோ நேரம் we were making fun of her, but thank you so much. Can we please give a standing ovation to uh, Vani for coming and really uh, thank you. Sit down. Uh, we'll just finish uh, certificates in a quick moment. We'll leave the
Mahitash, F D Organics. Mahitash, F D Organics. Ragalakshmi from Pranav Salt.